ஏங்க? இப்படியே உக்காந்துக்கிறான்.
நான் சாகாமல் இருப்பேனா?
ஆ, இன்னொருத்தர் இருக்கிறாங்க. அருண், அருண்.
சந்திர குலத்தில் பிறந்த மகன் அர்ஜுனே அம்மா. நாளை யுத்த களத்திலே நான் இன்று போர்க்களத்திலே எதிராளியை பானவதை செய்யும் போது அந்த எதிராளி களைப்பட்டு போர்க்களத்தில் நான் மாண்டேன். ஆனால் அம்மா,
காளிகா தேவி கோயிலிடத்திலே சென்று
அந்த அந்த சண்டைக்கு துணிந்தாலும் நான் சாகாமல் இருப்பேனா அம்மா?
மகனே,
அம்மா,
ஒருவேளை அந்த காளிகா கோயிலிடத்திலே சென்று நீ பலிக்கு சென்று விட்டு மாண்டு விட்டாயானா நான் யாரை மகனே என்று நான் எப்படி அழைப்பேனோ? என் மகனே, நான் பெற்ற மகனே. நான் யாரை மகனே என்று நான் எப்படி அழைப்பேனோ? என் மகனே, நான் பெற்ற மகனே.
அம்மா, ஒருவேளை அந்த காளிகாதேவி கோயிலிடத்திலே சென்று நீ பலியாகிவிட்டா எனக்கு இருப்பது நீ ஒரே ஒரு மகனாச்சேடா.
அம்மா,
நான் யாரை மகனே மகனே என்று அழைப்பேனா?
அம்மா, கதிர்முடி மன்னர்கள் காயமுதமல்ல.
மகனே,
என்னை பெற்றாயே.
ஏய்.
அம்மா,
மகனே அரவப்பாளா,
அரசராக பிறந்தாலும் அம்மா, அந்த போர்க்காலத்தில் நின்று எதிராளிகளை கர்ஜித்து நிற்கும் போது எதிராளிகளை எதுபட்டு இருந்தாலும் கதிர்முடி மன்னராக இருந்தாலும் காயமோ சதமல்ல அம்மா.
மகனே,
அம்மா
நான் ஆயிரம் திங்களாக
அம்மா
உன்னை பெற்று எடுத்தேன்.
என் மகனே, மகனே. நான் ஆயிரம் திங்களாக என் அங்கமெல்லாம் நோகு. அம்மா, நான் பெற்று எடுத்தேனா? நான் பெற்ற மகனே, மகனே.
ஆயிரம் திங்களாச்சு.
மகனே அரவப்பா, என்னுடைய அதாவது 1000 திங்களாக என் அங்கமெல்லாம் நோக உன்னை என்னுடைய கருவறையிலே சுமந்து பெற்றெடுத்தண்டா செல்வமே.
ஏமா ஏமா அழுதுகிட்டு இருக்கீங்க?
அண்ணா, ஏ அடா பாவி, நான் கூட போறத தங்க நான் குமரி அழுதே நானா. உன் கோத்திர விளங்காது என் அண்ணா.
கூட பிறந்த பாவி
அண்ணா, என்னுடைய கர்ப்பத்திலே, என்னுடைய மகன் கர்ப்பத்திலே இருக்கக்கூடிய நேரத்தில் இருந்து அவனை கொல்ல வேண்டும் என்றே கங்கணம் கட்டிட்டு இருக்க.
ஏமா என் மேல ஏமா பழி சொல்றீங்க?
என்னன்னா
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஏன்னா அவன் வாய் போய் ஒத்துக்கணும். ஆகையால் மாண்டவர் வரமாட்டார் மாநிலத்தில்.
ஆ ஆமா ஆமா.
ஆகையாலே ஏதோ இருக்கிறது உன்னுடைய மனக்கருத்தை நான் அதை மட்டும் சொல்லு.
ஆ. அண்ணா, உருக்கமுள்ளவரே ஆடி உருக்கமுள்ளவரே ஆடி உமாயவ சோதரன்.
இது எல்லாம் உந்தன் திருவிளையாடலோ ஐயா. ஆண்டவா, இந்த வேளை எங்கோ இருந்த என்னை என்னிடத்தில் துரியோதனாவற்றோ என்னை சார்ந்து வந்து என்னிடத்தில் சத்தியத்தை பெற்றுக்கொண்டு பலிக்கு காளிகா தேவிக்கு பலிக்கு இசை செய்திருக்கிறார்.
நரகோபாலா, இருந்தாலும் இருந்தால் இருக்கட்டும்.
ஆனால் இந்த வேலை யாருக்கும் தெரியாமல் சென்று விடலாம் என்றால் என் அன்னை அறிந்திருந்து என்னை தேடி வந்து, மகனே நீ இன்றி நான் எப்படிடா இருப்பேன் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் வேளை என்ன நடந்தது என்று கேட்கிறீரே ஐயா.
சரி, ஏன்னா எனக்கு என்னப்பா தெரியும்?
ஆமா ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
தங்கச்சி.
அண்ணா
சரி, போனால் போகட்டும். என்ன ஜெயில் கைதி மாதிரி பையன். ஆகையாலே உனக்கு என்ன வர வேண்டும் அது மட்டும் சொல்லு.
அண்ணா, நடக்கக்கூடியது மாபெரும் மகத்தான பாரத போர்.
பாரத போர்.
ஆமா.
இந்த மகத்தான பாரத போரிலே என்னுடைய பதிமார்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும்.
ஆஹா.
ஓஹோ, யார் எங்க மாண்டாலும் பரவாயில்ல.
யாரு எங்க மாண்டு போனாலும் பரவாயில்ல, யாரு பொண்டாட்டி தாலி எங்க இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் உன் பொண்டாட்டி தாலி அந்த போனாலும் பரவாயில்ல,
ம் ம்
அண்ணனாச்சே மாமோ.
நான் தாலி கெட்டியா இருக்கணும்,
அவ்வளவுதான்.
உன் தாலி அந்த பிரச்சனை அவங்க அந்த அம்மா தாலி யாருக்கு பாத்துக்கிட்டா?
அதான் இருக்கட்டும். சரி, பாண்டவருடைய சேனா சைன்யங்களை நடக்கக்கூடிய பாரத போரில் பாதுகாத்து தரணும்.
காக்கணும். ஆமா அண்ணா, இன்னொரு விஷயம்
அப்படியாகட்டும். ம் என்ன விஷயம்?
எப்படியும் துரியனுக்கு பலி போவது கிடையாது. என் மகன் நீதான் வச்சுட்டு போற.
ஆமா,
ஆமா,
என் குழந்தை கூவாத கோழின்னா,
ஆகையாலே
கூவாத கோழியை பலி கொடுத்தா பலி ஏற்காதண்ணா.
ஆஹா, ஆகையால்
ஏற்காதான். ஆ,
என் மகனுக்கு
என்ன செய்யணும்?
இப்ப கூவ வைக்கணும்.
அழகாக ஒரு திருமணத்தை செய்து பார்க்கணும்.
வாயா போ சிப்போ.
பாயா போல இந்த கூஞ்ச கொத்தனா.
இல்ல, நாளைய தினத்தில் அவன் உயிர் போக போகுது.
ஆ, ஆமா,
இன்னைக்கு போய் அவனுக்கு பொண்ணு கொடுறான்னு கேட்டா இவன் கொடுப்பான்.
நல்லாக்கிற எனக்கே கூட மாட்டேன்றான். நாளைக்கு சாவ பார்த்து கொடுப்பாங்களா?
சரி, ஏதோ யோசிப்போம்.
ஆ,
சரிம்மா, அப்படியாகட்டும்.
அப்படி முதல்ல என் குழந்தைக்கு திருமணம் செய்யணும், அதுக்கு மட்டும் வழி தேடணும்.
ம் சற்று ஒரு புறமாக இருங்க, பாக்குறேன். காவல்காரரே, ஆண்டு வாங்கலடா, பகிச்சு வாங்க.
ஆண்டவையா? ஆ, ஆண்டவா சொல்லுங்க.
ஏன்னா ஆதி நாளையில் பஸ்மாசூரனை மடிப்பதற்காக
ஆ ஆ,
1,70,000 பாரு சொல்லு.
ஆமா,
ஒரு மோகினியாக அவதாரம் செய்து
செய்து என்ன செய்றீங்க?
ம்.
பஸ்மாசூரனை மடித்தேன்.
ஆஹா.
அப்படி அரவான கல்யாணம் பண்ணிக்கணும், நாளைக்கு சாவரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஆ, ஆமாமா.
ஆகையாலே நானே ஒரு மாய மோகினியாக அவதாரம் செய்து அரவாங்கிட்ட நானே தாலி கட்டிக்கிறேனே.
ஆ, ஆஹா. ஆ, அப்படி ஆகட்டும் ஐயா.
ஆகட்டும்,
புறப்படுங்க.
சிங்கார மோகினி வந்து பொய்யாரமாக சிங்கார மோகினி நான் சிங்கார மோகினி வந்தேன், ஒய்யாரமாக அதிரூப மோகினி வந்தேன். நான் அதிரூப மோகினி வந்தேன், ஒய்யாரமாக சிங்கார மோகினி வந்தேன். நான் அதிரூப மோகினி வந்தேன், ஒய்யாரமாக சிங்கார மோகினி வந்தேன். என் பத்தி பட்டார மின்ன ஒய்யாரமாக தங்கை பல பாலன்ன.
ஓய்.
ஐயோ,
ஓ.
அண்ணா, ஒரே ஓக்காடக்குதுடா.
ஓய். ஏய் ஏய் ஏய்.
டேய், ஒரே ஓக்காடக்குதுடா.
போய் போட்ட அப்படியா ஒரே வேக்காடாக்குதுன்னு சொல்லு.
டேய், ஒரே ஓக்காடக்குதுடா, ஒரே ஓக்காடக்குதுடா.
ஓய். ஏய் ஏய் ஏய். உன்னை பார்க்கும்போது எனக்கு கூட அப்படிதான் இருக்குது.
எப்படா இருக்குது? டேய், ஒரே ஓக்காடக்குதுடா.
ஓய். ஓ, இங்க திருநா பண்ணிக்கிறாங்க, பொழி பொழி அடிப்பாங்க நம்மள.
அண்ணா, என்னை யாரா வேற விட்டுது?
ஆ. வேற உள்ள மோ இதே தந்துக்கிறான் மோ.
டேய், என்னை யாருடா வர விட்டுது?
ஓ. ஓ, வேற உள்ளமா உன்னை ஆயத்து இருக்கிறாங்க.
யாரா?
உங்க அப்பா.
எங்க அப்பா.
ஆமா.
டேய், எங்க அப்பாவாடா?
ஓய். ஆமா.
எதுக்குடா வர விட்டாரு?
எதுக்கு வேற விட்டாங்க? நீ என்ன கதை தான் சொல்லுது.
எங்க ஓப்பாடா?
உங்க அப்பாவை தான் கேட்கணும்.
எங்க ஓப்பா தான் வர சொன்னாரு.
அப்படியே அப்படியே பொத்தா மூஞ்சி மாதிரியா? அப்பா சொல்லு.
என்னை வர விட்டார் ஓப்பா.
வர விட்டார் வர விட்டார் போய் விட்டு.
எங்க ஓப்பா என்னை வர விட்டாரு.
உங்க அப்பா உன்னை வரும்படி திட்டம்.
அப்படியா?
ஆமா.
ஓப்பா காரணம் புறப்படுற பாக்கலாம்.
தங்கச்சி.
அப்பா அப்பா ஓப்பா அப்பா ஓப்பா அப்பா ஓப்பா அப்பா ஓப்பா.
ஆள் வருமா உனக்கு? ஆள் வருமா? அந்த ஆய் பையன் வாடா வாடா.
டேய்,
ஓய்.
என்னை எதுக்குப்பா வேற விட்ட?
ஏமா
ஒப்பு போய் பேரு விட்டான் உன்னை. ஏன் ஆண்டவா, நீ இவ்வளவு அழகா இருக்கிறியா, உன் பொண்ணு அவ்வளவு சூப்பரா இருக்குது ஆண்டவா.
என்னடா அது குறை என்ன?
வந்த உடனே ஒரு போ ஒரு போ நிக்குது உள்ள.
அப்பா வாருப்பா.
சரி,
ஓ அப்பா மூஞ்சி ஏஞ்சி போடா.
அண்ணா
உன் இஷ்ட பிரகாரம் அதாவது உன் மகனுக்கு ஏற்ற மணமகள் கொண்டு வந்திருக்கேன்.
இதுவா நான் பொண்ணு அண்ணா, இது எந்த ரைஸ் மில் நெல் வயசு?
ம்
அப்பா எனக்கு கண்ணாகலமா, எனக்கு கண்ணாகலப்பா.
மூக்கு நிகழும் ஓ
அப்பா டேய், எனக்கு கண்ணாகலமாடா.
எது கொக்குன்னு கேட்டுக்கிச்சு. ஏய் ஏய் தொட ஏய், என் மொண்டாட்டி திருட்டு போ தல.
டேய், எனக்கு மாப்பிள்ள அஜித் போல இருப்பாரா?
ஏய் மாப்பிள்ளை யாரு?
டேய், எனக்கு மாப்பிள்ள அஜித் போல இருப்பாரா?
ஆ
மாப்பிள்ள அஜித் போல.
என்னதா உங்க அப்பனு தான் கேட்கணும். மாப்பிள்ளை யாரு பார்த்தாருன்னா
டேய், ஒருவேளை விஜய் போல இருப்பாரோ?
மாதிரி செத்து போடுவாரு. அஜித்தும் விஜயும் உன்னை பார்த்தாருன்னா அங்கேயே உயிர் செத்து போடுவாங்க.
அண்ணா எனக்கு கண்ணாகலண்டா, எனக்கு கண்ணாகலாம், எனக்கு கண்ணாகலாம், கண்ணாகலாம், கண்ணாகலாம்.
ஏய் கண்ணு எங்க ஆகலாம் கல்யாணம்.
அப்படியே ஆகட்டும்.
அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணணும்னாக்க
ஏமா மாப்பிள்ளை கொண்டாந்துக்கிறமா?
அப்பா மாப்பிள்ளை யாருப்பா?
ம் வாருமா அப்படி.
அப்பா அவனை ஆம்பிய போனப்பா.
அம்மா ஏய் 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 ஐயோ ஐயோ பைத்தியக்கார சாமியாரா, நீதான் பைத்தியக்காரனா இருக்குது, இதுவும் பைத்தியக்கார சேர்க்குது.
என்னடா ஏன்
அவங்க ரெண்டு பேரும் ஆம்பளை மொண்டாட்டி நீங்க.
இல்லம்மா, இந்த அம்மா தான் உனக்கு மாமியார்.
அத்தை ஓத்த ஓத்த அத்தை அப்பா அத்தை தான் பச்சைக்குதா புழுவாக்குதா.
ஏய்
தக்காங்குளத்துல அம்மிக்கு வச்சுட்டு இருந்த
ஓத்த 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 ஓத்த.
சரி, போனால் போகட்டும்.
அப்பா அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணனா ஒரு வேண்டுகோள்.
என்ன?
எப்படின்னா எனக்கு ஒரே ராத்திரிக்கு 10 புள்ள வேணும்.
உங்களுக்கு 15 புள்ள கொடுக்குறாரு ஆட்டோ. உன் மாமா மாமா பாரு.
மாமா I love you மாமா. அப்பா மாப்பிள்ளை நம்ம வெக்கப்படுறாரு, ஒரு பொண்ணு வெக்கப்படல, மாப்பிள்ளை எப்ப வெக்கப்படுறாரு?
ஆமா ஆமா.
அண்ணா
ம் அப்படியே ஆகட்டும்.
ஆண்டவா.
ஆகையாலே என்ன, உன்னுடைய தாய் கேட்ட வரத்தின் பிரகாரம் ஆமா உனக்கு திருமணம் நடக்கும்படியா ஏற்பாடு பண்ணியாச்சு.
பலத்தின் பிரகாரம்.
ஆகையாலே சரி, தாயிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு சீக்கிரமா புறப்பட்டு போகலாம்.
அப்பா எனக்கு டைம் ஆச்சு, நான் ஃபர்ஸ்ட் நைட் போட
ஏய் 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 ஐயோ ஏய் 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 ஏய்
நான் ஃபர்ஸ்ட் நைட் போட்டா நான் ஃபர்ஸ்ட் போறேன்டா.
டேய் டேய்
மாமா, I love you, வாயா போலாம்.
டேய் அம்மா.
எனக்கு டைம் ஆச்சியா? வாயா.
ஏய் ஏய் கம்யூனிட்டி முண்டியா, என்ன இப்போ உனக்கு பாதா?
பொண்டாட்டி பத்தி போற, என்னன்னு பத்தி போறியா? அவங்க அம்மானு பத்தி போறியா, என்னன்னு பத்தி போறியா?
ஏய், உனக்கு ஃபர்ஸ்ட்
இப்ப அந்த ஆள் வரல பாருல, ஏதோ இந்த ஆளை கூப்பிட்டு முடியாதா?
இரு இரு, உனக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்.
ஆமாடா, சாந்திக்குள்ள முகத்தை நடக்கணும்.
மூஞ்சி அணிமூட சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்.
ஆமா.
நீ பத்திரமா போ, உங்க அப்பனை அனுப்பி வைக்கிறேன் போ, நீ போய் வா.
டேய், அப்பா நாளைக்கு வரட்டும்.
அம்மா
மாமா, I love you, வாயா போலாம்.
ஐயோ ஐயோ,
எங்க அப்பா ஒண்ணு நாளைக்கு பாத்துக்கிறேன்.
ஏய் கூட்டு போற வாயே, கூட்டு போற கூட்டு போற.
வாயா மாமா.
ஐயோ அம்மா,
மாமா, I love you.
ஏய் ஏய் போட்டியா போதும் போ.
அம்மா, போய் வாரேன் போய் வாரேன் அன்னையாரே அன்னையாரே, மாதாவி பூஜைக்கு போய் வாரேன்.
போய் வாரே போய் வாரே ஐயாரே, மாதாயி பூஜைக்கே போய் வாரே.
அம்மா போய் வாடா போய் வாடா என் மகனே என் மகனே.
அரவப்பாலா, ஒரு வழியாக குருச்சேத்திர பூமியில் இருக்கக்கூடிய காளிகா தேவியின் ஆலயத்தின் அருகாமையில் வந்திருக்கோம்.
ஆண்டவா, வந்திருக்கோம்.
ஆனால் ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆசை உண்டு.
ஆமா
இறுதி நேரத்தில் உனக்கு ஏதேனும் ஆசை இருக்குமே ஆனால் என்ன வர வேண்டும் கேள் தருவோம்.
ஆண்டவா, இந்த வேலை காளிகா தேவிக்கு என்னை பலிக்கு இசைய செய்ய கௌரவ நாடிகளை துரியோதனனை நாடி வந்து என்னிடத்திலே சத்தியம் பெற்றுக்கொண்டு காளிகா தேவிக்கு நாளைய மறுதினம் அமாவாசை என்று பலி கொடுக்கிறேன்னு சொன்னான்.
ஆஹா. ஆமா.
ஆனா இன்றைய தினத்திலே நாளைய மறுதினம்தான் அமாவாசை இருந்த போதும் இன்றைய தினத்திலே என்னை பலிக்கு இசை செய்தீர்கள்.
இருந்தாலும்
ஆண்டவா, இருந்த போதிலும்
அமாவாசை திதி நாளை என்று இருக்காங்க.
நாளைய மறுதினம் அமாவாசை போது இன்றைய தினம் அமாவாசை இல்லையே, என்னை பலி கொடுத்து என்ன செய்ய போகிறீர்கள்?
ஆமா சரி, சற்று ஒரு புறமாயிரு.
சூரிய சந்திரனுவாதம் சபையை நாடி சூரிய சந்திரனுவாதம். ஐயா சூரிய தேவோ, நாளை தினமோ அமாவாசை.
சந்திர பகவானே, ஆமா.
ஆண்டவனாகப்பட்டவர் இன்று அமர்ந்து கற்பனை பிடித்து கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆமா.
யாது காரணம் என்று ஆண்டவனிடத்திலே முறையிடலாமா?
அப்படியாக
ஆண்டவா,
யாரது?
நானோ சூரியனும் சந்திர அதாவது எப்படி என்றால், நாளை தினம்தான் அமாவாசை.
வந்த நோக்கம்
அமாவாசை அன்று மட்டுமே அமர்ந்து கற்பனை பிடிப்பீர்கள்.
ஆமா.
இன்றைய தினத்தில் அமர்ந்து கற்பனை பிடிக்கக்கூடிய காரணம் என்ன?
மறுக்கவில்லை. அமாவாசைனா எப்படி?
அமாவாசை என்றால் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர் பார்வையில் நேர் கோட்டில் இருந்தால் அன்றே அமாவாசை.
ஒரே நேர்கோட்டில் அன்றைய தினம் தான் அமாவாசை என்பார்கள்.
இருவரும் சேர்ந்து வந்தா அமாவாசை.
அமாவாசை.
இப்போது இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு
ஐயோ சூரிய தேவனே, ஆண்டவோ, உன்னுடைய சூழ்ச்சியினால் நாங்கள் இருவரும் நேர்கோட்டில் சேர்ந்து விட்டோம் அல்லவா?
சந்திர பகவானே,
ஆமா.
உனக்கென்று ஒரு பட்டத்தை சூட்டுகிறோம்.
எப்படி
கபட நாடக சூஸ்தல அவரால் இன்றி பட்டத்தை சூட்டுகிறோம் ஆண்டவா.
இருந்தாலும் நாளை அமாவாசை என்று இருப்பவர்கள் நாளைக்கு இருக்கிறதா இருக்கட்டும்.
அந்த தம்பி வாத்தியார் அது பொம்பளை
முதல் வரக்கூடிய அமாவாசையை வழிபடக்கூடியவர்களுக்கு புண்ணியமே
யாருக்கா?
அந்த வாத்தியார் பையன்
தவிர மறுநாள் வர்ற
ஆமாம் ஆமாம்
வாத்தியார் அவரா?
அமாவாசை
ஆமாம். அவங்க எல்லாருமே வாத்தியார் தான்.
இரண்டாவது அமாவாசை வழிபடக்கூடாது.
ஆமா.
மூணு பையனா?
முதல் வர அமாவாசை மட்டுமே வழிபட வேண்டும்.
மூணு பசங்க.
அந்த மூணு பையன்ல இருந்து ஒரு பபுன் ஹவுஸ் போட்டார் இன்னைக்கு, அவரு பையனா?
ஏன்னா முதல் நாள் அமாவாசை பஞ்ச பாண்டவரை சார்ந்தது,
அவரும் பையன்தான்.
சார்ந்தது
இவரு தான் பெரிய பையனா?
மறுநாள் வர்றது
யார்?
சார்ந்தது.
பொம்பளை ஹவுஸ் போட்டிருந்தாரு அவர் பெரியவரா?
ஆமா. ஆகையாலே
அவர் சின்னவர்,
ஆ,
நான் வந்த நோக்கம் முடித்து விட்டது.
ஃபஸ்ட்டு வந்தார் பாரு.
ஆகையாலே அரவானை பலி கொடுக்கணும், நீங்கள் சென்று வாருங்கள்.
அது பொம்பளை ஹவுஸ் போட்டிருந்தார் அவரு.
அப்படியே ஆகட்டும் ஆண்டவா.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க பார்க்கறதுக்கு.
அரவப்பாடா ஆண்டவா, ஏனென்றால் உன்னுடைய அவயங்களை
அதான் ஒரே மாதிரியா இப்போ இருக்கிறாங்கல்ல.
ம்.
இன்னொரு தம்பி ஒருத்தர் அன்னைக்கு ஃபஸ்ட்டு அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு மூணு
அங்கங்கு வாளினால் அறுத்து ரத்தத்தை கொப்பரையில பிடிச்சு கொடு, நாங்க
கொட்டையா
ஆண்டவா, ஏனென்றால் இந்த வேலை எனக்கு 2 வரமது
பொம்பளை வேஷம் போட்டு ஆடினாங்க.
மூணு
வேணும் ஆண்டவா.
எப்படி?
வியாழக்கிழமை அன்னைக்கு போன வியாழக்கிழமை
எப்படி என்றால் 11 8 18 நாள்
இதுக்கு
ஏடிஎல் போட போகிறான்.
யுத்தமே சித்தம் என்று முடிவாயிருக்கிறது.
ஆமா.
இந்த யுத்தத்திலே என் உயிராகப்பட்டது பிரியக்கூடாது. இந்த யுத்த காலத்தை என் கண்களால் நான் பார்த்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
அப்படி ஒரு சமயம்.
அது மட்டுமல்ல, ஒரு சமயம் இந்த 18 18 நாள் யுத்தத்திலே என் தந்தைமார்கள் தோல்வி அடையும் காரணம் வந்துவிட்டால் 19ஆம் யுத்தம் எனக்கென்று இருக்க வேண்டும்.
ஓஹோ.
அது மட்டுமல்ல, அந்த யுத்த காலத்திலே என்னை போல் 32 லட்சணம் புரிந்தவன் எனக்கு எதிரியாக என்று அவனிடத்தில் நான் யுத்தம் செய்ய வேண்டும்.
ஏன்னா ஆகையாலே ஒரு நாளைக்கு உனக்கு யுத்தம் ஒரு நாள் ஃபுல்லா தர முடியாது. 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்த காலம் உனக்கு யுத்தம் தரேன். அப்படியாகட்டும், அவைங்களை அறுத்து ரத்தத்தை கொப்பரையில புடிச்சு கொடு பார்ப்போம்.
கேளு சபையர்களே, அரவான் கடபலி அல்லது அமாவாசை திதி பிரட்டல் என்று சொல்லக்கூடிய நாடகம் சற்று நேரத்தில் முடிவடையும்.
ஆமா
இன்று இரவு நடக்கக்கூடிய நாடகமோ கர்ணன் மோட்சம் அல்லது காண்டிபன் வெற்றி, 17ஆம் நாள் யுத்தம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை இன்று இரவு நடத்த உள்ளோம்.
கர்ணன் மோட்சம் வெற்றி
சபையர்களே, அரவான் கடவுள் என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்துடன் முடிவடைந்து விட்டது. இன்று இரவு நடக்கக்கூடிய நாடகமோ கர்ணன் மோட்சம், காண்டிபன் வெற்றி அல்லது 17 நாள் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்த முடியும். அதவனே அருள் செய்யவே வாவே. அதவனே அருள் செய்யவே வா.